இறைவனுக்கு வணக்கம். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் மாதம் கொண்ட மீன லக்னக்காரர்களுக்கு இப்பொழுது பலன்கள் கூறப்படுகிறது. இதில் 1/5/2024 முதல் 19/6/2024 வரை காலில் முழங்காலுக்கு கீழ்ப்பகுதியில் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இதில் விபத்துக்கள் ஏற்படும். காலிற்கு பாதத்திலேயோ அல்லது பாதத்திற்கு பின்பகுதியிலோ மேல் பகுதியிலோ அதிகபட்சமான அடி காயங்கள் ஏற்படும். தீ காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில்துறையில் கவனம் செலுத்த முடியாமை ஏற்படும். எனவே இந்த காலகட்டங்களில் கவனமாக இருப்பதே வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே எச்சரிக்கையுடன் செயல்பட்டு வந்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். 20/6/2024 முதல் 25/7/2024 வரை சனியினுடைய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் விரயங்கள் அதிகமாக ஏற்படும். எனவே பூமியும் விரயமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு பூமியை இழந்து மற்றொரு பூமியை வாங்குவது வெகு சிறப்பானதாகும். அப்படி இல்லாவிடில் அந்த பொருளாதாரமானது முழுவதுமாக கரைந்துவிடும். ஒரு பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல் வேஸ்ட் விரயங்களில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்காக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து கொண்டால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை சொத்துக்கள் வாங்கினால் மனைவியின் பெயரிலோ குழந்தைகளின் பெயரிலோ எழுதி வைத்து கொண்டால் அந்த சொத்துக்கள் அழிவுகள் ஏற்படாமல் காத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. 26/7/2024 முதல் 15/9/2024 வரை சந்திரனுடைய காலகட்டமாக உள்ளதால், சந்திரன் 5க்குள்ள கிரகம் லக்னத்தில் உள்ளதால் பூர்வீக சொத்தில் உள்ள வில்லங்கங்கள் தீரும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு பெண் குழந்தைக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருள் சேர்க்கை ஏற்படும். பூமி லாபம் உண்டு. வீடு வாங்கும் யோகம் உண்டு. நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. 16/9/2024 முதல் 6/10/2024 வரை ராகுவின் காலகட்டமாக கருதப்படுவதால் ராகுவானது லக்னத்தில் உள்ளதால் விபத்துக்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. போக்குவரத்தில் கவனம் தேவை. மனக்குழப்பங்கள் ஏற்படும். மனச்சோர்வு ஏற்படும். ரோடு இரண்டாக தெரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏவல், பில்லி, சூன்யங்கள், மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். காளியினால் பல உபத்திரங்கள் ஏற்படும். காளி தேவி வழிபாடு செய்து கொண்டால் அந்த உபத்திரவங்கள் நீங்கி நன்மைகள் அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
7/10/2024 முதல் 26/10/2024 வரை சூரியனுடைய காலகட்டமாக கருதப்படுகிறது. இவை 6 கூடிய கிரகமானது லக்னத்தில் இருப்பதால் எதிரிக்கு பலம் குறைந்து தனக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அக்னியினால் பயம் ஏற்படாது, பொருள் சேதங்கள் ஏற்படாது, வைரஸ் நோய் சம்பந்தப்பட்டது வராது. எனவே இந்த காலகட்டமானது வெகு சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. 27/10/2024 முதல் 24/11/2024 வரை செவ்வாயினுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த காலகட்டமானது 2-9 கூடிய செவ்வாயானது விரயஸ்தானத்தில் உள்ளதால் பொருள் இழப்புகள் ஏற்படும், பூமி விரயங்கள் ஏற்படும், கைப்பொருள் நஷ்டங்கள் ஏற்படும், உறவினர்கள் பகைகள் ஏற்படும், சகோதர வழியில் பகைகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் இவைகள் ஏற்படும். இதற்கு முருகன் கோயில் சென்று வழிபட்டு வந்தால் இந்த பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 25/11/2024 முதல் 22/1/2025 வரை குருவினுடைய காலகட்டமாக கருதப்படுகிறது. இவை 1-10 கூடிய குருவானது லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் உள்ளதால் அதை பகை பெற்றிருந்தாலும் அந்த யோகமானது அதிகமாக நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பொருள் சேர்க்கை ஏற்படும், பூமி லாபம் உண்டு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் கிடைக்கும், ஆண் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தைக்கு வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் குழந்தை தரித்தால் அவை ஆண் குழந்தையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாகும். எந்த விஷயத்திலும் நுண்ணறிவு பெருகி அவற்றில் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் அந்த காரியத்தை சாதிப்பதற்கான வாய்ப்புகள் இதில் உண்டு. அதனால் எதிலும் வெற்றி கிடைக்கும், எங்கும் வெற்றி கிடைக்கும், எந்த வகையிலும் நன்மைகள் ஏற்படும். அதனால் இது தீமை இல்லாத காலகட்டமாக கருதப்படுகிறது. 23/1/2025 முதல் 13/2/2025 வரை கேதுவினுடைய காலகட்டமாக உள்ளதால் 7ஆம் இடத்தில் உள்ளதால் மனைவிக்கு பீடைகள் ஏற்படும், நண்பர்களிடம் பகைகள் ஏற்படும், மனைவிக்கு கிட்னி சம்பந்தப்பட்டதில் பாதிப்புகள் ஏற்படும், இரத்த நரம்புகளில் நாளங்களில் அதிகபட்சம் இரத்த குழாய் அடைப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் விரை செலவு ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி மூளை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அல்லது அதிகமாக சிந்தித்தல், மூளை சோர்வு, அதனால் விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக உள்ளது. 13/2/2025 முதல் 9/4/2025 வரை புதனுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த புதனுடைய காலகட்டத்தில் இந்த புதனுடைய காலகட்டத்தில் பூமி யோகம் உண்டு, எடுக்கும் முயற்சிகள் நடக்கும். நீசபங்கம் பெறுவதால் திடீர் லாட்டரி சீட்டு யோகங்கள் கிடைக்கும். பெருத்த லாபங்கள் கொளுத்த லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களின் நட்புகள் ஏற்படும். பூமி அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டும் யோகம் உண்டு. இந்த காலகட்டம் வெகு சிறப்பான காலகட்டமாக அமையும். பூர்வீக சொத்தை விட்டு இடம் மாறி வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு வந்தால் நன்மைகள் அதிகமாக கிடைத்து எந்த வகையிலும் தீமை இல்லாமல் இவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கும்.